பாப்பாட ஜனாசா முன்னாடி வச்சா ஹஸ்ரத் கேட்பார். ஹஸ்ரத் என்ன கேட்பாரு? தொழுவிக்கிறதுக்கு முன்னாடி யாரு தொழுவிக்கிறேன்னு கேட்பார். லுகர் தொழுவிச்சது ஹஸ்ரத், மகரிப் தொழுவிச்சது ஹஸ்ரத், பெருநாள் தொழுவிச்சது ஹஸ்ரத். ஏன் ஹஸ்ரத்துக்கு ஜனாசா தொழுவிக்கிறாரா? அந்த இடத்துல ஹஸ்ரத் ஏன் புள்ளைய கூப்பிடுறாரு, கணவனை கூப்பிடுறாரு? Last chance. பாப்பாவை முன்னாடி வச்சு, உம்மா முன்னாடி வச்சுட்டு, அடக்க முன்னாடி அல்லாஹ்ட்ட அழுது, எங்க உம்மா யா அல்லாஹ், எங்க வாப்பா யா அல்லாஹ், உங்க பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ்னு அழுது கேட்கு. ஹஸ்ரத்தை விட புள்ள உணர்வு வரும், அழுவார், கேட்பார். Final chance. அந்த ஜனாசால நாற்பது பேர் ஷிர்க் செய்யாதவர்கள் இஹ்லாஸோடு கலந்து கொண்டு துஆ செய்தால் வஜபத் லஹுல் ஜன்னா. ஜனாசாக்கு லாஸ்ட் சான்ஸ். அல்லாஹ் ஜன்னா ஓபன் பண்ணி கொடுத்துருவான். நாற்பது ஷிர்க் செய்யாத அடியார். ஒரு அரசியல்வாதிக்கு கோ லட்சக்கணக்கில் மக்கள் வருவாங்க. வந்தவங்க எல்லாம் ஷிர்க் செய்யாதவங்க எத்தனை பேர் தெரியாது. ஃபேமஸான ஒரு ஹாஜியாருக்கு எவ்வளவு பேர் வருவாங்க? நாற்பது மூமின்கள் எங்கே இருந்து கேவல கேள்விப்பட்டு எல்லா வேலையும் விட்டுட்டு துஆ செய்யறதுக்கு வருவாங்களே, அதான் கிஃப்ட்.